எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் RSD healthy kitchen. சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ் தெரிஞ்சாலே போதுங்க, நம்ம வீட்டில் இருக்க காசு, நேரம், நம்மளோட எஃபர்ட் எல்லாமே நம்ம மிச்சப்படுத்தலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம பூண்டெல்லாம் உரிக்கும் போது நமக்கு இந்த பூண்டில் மெயினாக இருக்கிற இந்த மாதிரி இந்த காம்பு பகுதி இருக்கு இல்லையா, அது நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது மாதிரி பருப்பு நீங்கள் வந்து இந்த உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, எந்த பருப்பாக இருந்தாலும் சரிங்க, அதில் நம்ம இது மாதிரி போட்டு வைக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு பூச்சி வந்துட்டு எதுவும் வராது. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி மிக்சி ஜார் இருக்குது பார்த்தீங்களா. சில டைமில் இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட் ஆகிடும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து கடையில் கொடுத்து நம்ம வந்து ரிப்பேர் பண்ணுறது அவசியமும் கிடையாதுங்க. நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் எதுனாலும் சரி, இந்த ஃப்ரண்ட்டில் கொஞ்சமாக இது மாதிரி ஊற்றிக்கோங்க. பேக் சைடில் இந்த இந்த சர்க்கிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க வேஸ்லின், இந்த மாதிரி வேஸ்லின் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேஸ்லின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நமக்கு யூஸ் ஆகும். நான் என்னோடய வீடியோலேயே வந்து என்னோடய சேனல்லே நிறைய நான் வேஸ்லின் பற்றி நான் யூசஸ் போட்டிருக்கேன். என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஜார் வந்து நல்லாயிருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்ச ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி பெரிய பூண்டு, அதாவது இது மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது உரிக்கிறது கொஞ்சம் நமக்கு ஈஸி தான். இருந்தாலுமே சில டைமில் இது உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை எப்படி நம்ம ஈஸியாக நம்ம உரிக்கலான்றது பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம தனித்தனியாக எடுக்கிறதுக்கு கத்தியில் இது மாதிரி அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்பில் நீங்கள் அந்த கத்தியை இது மாதிரி விட்டுட்டு லைட்டாக அப்படி நகர்த்தினாலே போதுங்க, நமக்கு அதில் இருக்க பூண்டெல்லாம் நமக்கு அழகாகவே வந்துடும். பாருங்கள், இது மாதிரி நமக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய பூண்டு நமக்கு உரிச்சே வந்துடும். இருந்தாலுமே சிலது வந்து கொஞ்சம் நமக்கு ஹார்டாக இருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி எடுக்கலான்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை இது மாதிரி தனித்தனியாக எடுத்துடலாம். இது மாதிரி கத்தியில் நீங்கள் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு தனித்தனியாக வந்துருங்க. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை உங்களுக்கு தேவையானது எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் எத்தனை பூண்டு வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம தோசையோ இல்லைன்னா சப்பாத்தியோ நம்ம சுட்டுட்டு நம்ம தவாவை வச்சுருப்போம் இல்லையா, காலை டிஃபனுக்கு நம்ம சுட்டிருப்போம். அந்த தவா சூடாக இருக்கும் போதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த உங்களுக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு கையில் நீங்கள் அந்த தவாவில் இதை லைட்டாக சூடு பண்ணாலே போதுங்க. ரொம்ப சூடு பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. லைட்டாக இது மாதிரி சூடு பண்ணாலே நமக்கு ஈஸியாகவே உரிச்சிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது சூடாக இருந்துச்சு தவா, இருந்தாலுமே நான் சிம்மில் வச்சுருக்கேன். லைட்டாக வந்து ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இது மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வெயில் வந்து உங்கள் கிச்சன் கிட்ட நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெயிலில் ஒரு கொஞ்ச நேரம் வச்சாலே போதுங்க, நல்லா அது காஞ்சி நமக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பெரிய பூண்டு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஈஸியாக உரிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம சூடாக இருக்கும் போதே நம்ம உரிக்கலாங்க. அதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி கேப், ஏதாவது நம்ம பாட்டில் மூடி கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம கையில் நம்ம வந்து அந்த நகத்தில் எடுக்கும் போது என்ன ஆகும், நகம் நமக்கு ஒரு மாதிரி வலிக்கும். அதுக்கு பதில் நீங்கள் இந்த கேப் மூடியை யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் அந்த கேப்பை வச்சு நல்லா இது மாதிரி தள்ளி விடும் போது அந்த பூண்டோட தோல் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு உரிச்சிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் கையில் நம்ம அப்படியே வந்து இழுத்துடலாம். ரொம்பவும் ஈஸியாக நமக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் பூண்டு குழம்போ இல்லைனா வந்து நான்வெஜ்க்கு நீங்கள் பூண்டு இஞ்சி பூண்டு அரைக்கிறீங்க அப்படின்னும் போது இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், கையிலே நம்ம தேய்ச்சாலே நமக்கு அழகாக உரிச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நான் கையில் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன். இது மாதிரி நம்ம சூடு பண்ணிட்டோம்லே, நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம். அதனால இது மாதிரி கையில் நல்லா தேய்ச்சாலே நமக்கு ஈஸியாகவே வந்துடும் பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ஈஸியாகவே வந்துடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ஈஸியாகவே இந்த எல்லாமே நம்ம கையில் இது மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்துடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நம்ம சூப்பராக எடுத்தாச்சு பாருங்கள். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம இது மாதிரி உரித்து எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் மெத்தட் போவோம். நெக்ஸ்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன பூண்டு, அதாவது சின்ன சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க. இது உரிக்கிறது கொஞ்சம் நமக்கு கஷ்டம்தான். அதுக்கு இது மாதிரி கை சூடு படுற மாதிரி நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த பூண்டை அதே மாதிரி தாங்க நம்ம கத்தியை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அந்த பூண்டு பெரிய பூண்டு எடுத்தோம் இல்லையா, மலை பூண்டு, அதே மாதிரி தான் இதையும் எடுக்கணும். இதையும் எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் இது மாதிரி வெது வெதுப்பான ஒரு தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்து உரிக்கும் போது ஈஸியாக நமக்கு உரிக்க வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் சின்ன பூண்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக நமக்கு உரிக்க வருங்க. இது மாதிரி நீங்கள் உரிக்கும் போது எவ்வளோ பூண்டுனாலும் சரிங்க, ஒரு கிலோ பூண்டுனாலும் நீங்கள் இது மாதிரி தண்ணியில் போட்டுட்டு உரிக்கும் போது ஈஸியாக நமக்கு உரிக்க வந்துடும். பாருங்கள், நீங்கள் கையை வச்சு நம்ம நகத்தை வச்சு நம்ம எடுத்தாலுமே நமக்கு கையில் வந்து எந்த வித வலியும் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் போகலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய பூண்டை உடனே உங்களுக்கு உரிக்கணும் அப்படின்னா இந்த மேல் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கத்தியில் அதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது, பார்த்து கட் பண்ணுங்கள். கத்தி கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம கட் பண்ண வருது. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே உரிச்சிங்கனாலே அழகாக அந்த தோலெல்லாம் நமக்கு அப்படியே உறிஞ்சிட்டு வந்துடும். எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அதாவது அடுப்பில் நம்ம வந்து வைக்க வேண்டாம், எந்த வித இதுவுமே இல்லாமல் ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பெரிய பூண்டுக்கு தாங்க செட் ஆகும். சின்ன பூண்டுக்கு நமக்கு உரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சின்ன பூண்டு வந்து நீங்கள் தண்ணி வித வித தண்ணியில் போட்டு நீங்கள் உரிக்கிறது அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி மலை பூண்டுனா இது மாதிரி நம்ம உரிக்கலாம், ரொம்ப ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் இருக்குது இல்லையா, சின்ன வெங்காயத்தை எப்படி உரிக்கலான்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் உரிக்கிறதும் கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் பூண்டு குழம்போ இல்லைன்னா பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு குழம்போ எது ஒன்று பண்ணுறீங்கனாலுமே இது மாதிரி வெது வெது தண்ணிலாம் வேண்டாங்க. சாதா தண்ணியிலே நீங்கள் இந்த வெங்காயத்தை எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் சமையல் பண்ணுற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் சமையல் பண்ண வரும்போது இது மாதிரி எடுத்து கத்தியில் லைட்டாக இது மாதிரி மேல் பக்கத்தை இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாலே அழகாக நமக்கு வந்துடுங்க. தண்ணியில் நல்லா ஊறினதால என்ன ஆகும்னா உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக உரியும். நம்ம கையில் அந்த நகத்தில் நமக்கு எந்த வித வலியோ எந்த வித ஒரு மாதிரியான பிரச்சனையும் எதுவுமே வராது. ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் இப்போ வந்து ரெண்டாவது நான் உரிச்சு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னாலுமே நமக்கு எவ்வளோ நமக்கு சின்ன வெங்காயம் எவ்வளோ இருந்தாலுமே அழகாக உரிச்சிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு நம்ம உரிக்கும் போது ஈஸியாக உரிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தேவையானதை நம்ம உரிச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து பாஸ்மதி ரைஸை இது மாதிரி நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நீங்கள் வேக வச்சு எடுக்கும் போது ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ஒரு 95 இல்லைன்னா 80% நமக்கு வெந்தாலே போதும். நம்ம வடித்து விடும் போது அது இன்னும் கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். இதை வடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பண்ணுற போகிறது வந்து மீல் மேக்கர் வச்சு தான் ஒரு ரைஸ் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு நான் மீல் மேக்கரை கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். ஓகே, எப்படி மீல் மேக்கர் எடுத்துக்கிறேன், அதில் வந்து சுடு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அது வந்து நமக்கு நல்லா எழும்பி நல்லா ஒரு புஃப்னு வரும். நீங்கள் வந்து சுடு தண்ணியில் ஊற்றி வச்சுட்டு ஒரு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கனாலே நல்லாவே நமக்கு அது ஊறி நல்லா வந்து நமக்கு நல்லா எழும்பி இது மாதிரி பெருசாகிடுங்க. இதை எடுத்து ஒரு ஃபில்டரில் நல்லா நம்ம அழுத்தி விட்டு அதில் இருக்க தண்ணியில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி நமக்கு நல்லா வந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சம் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு தான் செய்ய போகிறோம், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். நிறைய இருந்துச்சுன்னா வாயில் நமக்கு மாட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அந்த எண்ணெய் நல்லா அது பொரிஞ்சு வரட்டும், நல்லா வதங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டுங்க. இது காலையில் நம்ம லஞ்சு செஞ்சு கொடுக்கும்போது நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஈஸியான லஞ்சு, ஹெல்த்தியான லஞ்சும் கூட.
ஒரு சின்ன வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா அது நமக்கு வதங்கி வரட்டும். இது வதங்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா உப்பு சேர்க்கும் போது சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு என்னென்ன மசாலா நான் சேர்க்க போகிறேன்றதை சொல்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா ஏதாவது நீங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேங்க. அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். இது ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் அது வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் வந்து கரம் மசாலா, அவ்வளோதாங்க. இதை சேர்த்துட்டு நம்ம அந்த எண்ணெயில நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். உங்கள் வீட்டில் வந்து சீரகத்தூள் இருந்தாலும் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சீரகம் போட்டிருக்கேன், அதனால் நான் தூள் சேர்க்கல. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அது எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். அந்த மசாலாலாம் ஒன்று கூடி நல்லா அது வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததும் இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேங்க, நல்லா இப்போ போட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நம்ம நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் போனதும் நம்ம எடுத்து வச்சு அந்த மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க, அதிகமாக வேண்டாம். கொஞ்சமாக இதெல்லாம் நல்லா ஒன்று கூட நல்லா வரத்துக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாங்க. ரொம்ப நேரம் நமக்கு நேரம் ஆகாது. ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளிலாம் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம், அதனால் அது நல்லாவே இருக்கும். இது மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்ணெயில் நமக்கு பிரிஞ்சு கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு நமக்கு வந்திருக்கு. இதில் வாசனைக்கு நீங்கள் கொத்தமல்லி அப்படி இல்லைன்னா புதினா நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நம்ம வடித்து வச்ச சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாதத்தை நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான லஞ்சு, நம்ம ஹெல்த்தியான லஞ்ச் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. காலையில் எந்த வித டென்ஷனும் இல்லாமல் அழகாக நம்ம இந்த லஞ்சை செஞ்சு நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஆஃபீஸ்க்கு நம்ம போனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க, ரொம்பவும் நல்லாயிருக்கும். இது லைட்டாக மேலே நீங்கள் நெய் வேணால் லைட்டாக நீங்கள் ஊற்றிக்கிட்டே போது நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான நம்ம லஞ்சு ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.